வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஒன்று கூடி தேர்தல் முடிவுகளை பார்வையிட்டால் கைது, அனாவசியமாக வெளியில் நடமாடத் தடை, தேர்தல் ஆணைக்குழு அதிரடி அறிவிப்பு. நாடு முழுவதும் தேர்தலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரம், குவிக்கப்படும் விசேட அதிரடிப்படையினர். ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமையவே ஊரடங்கு, பிரதி பொலிஸ் மா அதிபர் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாரான ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரச பேருந்துகள். அனைத்து பாடசாலைகளுக்கும் விசேட விடுமுறை, கல்வி அமைச்சு அறிவிப்பு. புலமை பரீட்சை விடைத்தாள் கசிவு குறித்து குற்றப்புலனாய்வு விசாரணை, மூவர் பணியிடை நீக்கம். திடீர் சுகயீனம், ஐநூறு ஆடை தொழிற்சாலை பணியாளர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இடம்பெற்ற நான்காவது துப்பாக்கிச்சூடு, நால்வர் பலி.
வாக்களிப்பு தினத்தன்றும் வாக்களிப்பின் பின்னரும் வெளியில் நடமாடுவதை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்தது.
வீடுகளிலேயே இருக்குமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அவசியமின்றி பெரிய திரைகளில் தேர்தல் முடிவுகளை அவதானிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு ஒன்று கூடி தேர்தல் முடிவுகளை பார்வையிட்டு மகிழ்ச்சி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டால் அவர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுப்பார்கள். அவசர நிலைமைகளில் முப்படையினர் அழைக்கப்படுவார்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் இருபத்தி ஓராம் தேதி மாலை நான்கு மணிக்கு பின்னர் ஆரம்பமாகும். பிரதான வாக்கு எண்ணும் செயல்பாடுகள் மாலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை உத்தியோகபூர்வ முடிவுகள் கிடைக்கும் வரை உத்தியோகபூர்வமற்ற முடிவுகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்தோடு சகல தேர்தல் தொகுதிகளிலும் அமைக்கப்பட்டுள்ள வேட்பாளர்களின் கட்சி அலுவலகங்கள் இன்று நள்ளிரவுடன் நீக்கப்பட வேண்டும். அவ்வாறு நீக்காவிட்டால் போலீசாரை கொண்டு நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்தார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் தனது வாக்கை வாக்காளர் எவ்வாறு சரியாக குறிப்பிடுவது என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். வாக்கினை ஒன்று என்றும் விருப்ப வாக்குகளை இரண்டு மற்றும் மூன்று என்றும் குறிப்பிடலாம். ஒரு வாக்கை மட்டும் அளிப்பதற்கு ஒன்று அல்லது புள்ளடி என குறிப்பிடலாம். எனினும் ஒரு வாக்கை அளிக்கும் போது ஒன்று மற்றும் புள்ளடி என்ற இரண்டையும் குறிக்க வேண்டாம். புள்ளடி அடையாளமிட்ட பின்னர் வேறு எந்த எண்ணையும் பயன்படுத்த வேண்டாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு போன்ற பல இலக்கங்களையும் குறிப்பிட வேண்டாம். அப்படியென்றால் அவ்வாறான அனைத்து வாக்குகளும் நிராகரிக்கப்படும் என்றார்.
தேர்தலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக நாடு முழுவதிலும் அறுபத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போலீஸ் பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
அத்துடன் வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக காவலரண்களில் மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபட உள்ளனர். எந்தவொரு சந்தர்ப்பத்திலாவது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் ஒன்று கூடல்களை நடத்துவது மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்தார். இதேவேளை நாடு முழுவதிலும் ஒட்டப்பட்டுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சுவரொட்டிகளை அகற்றும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டத்தை அமுல்படுத்த நேர்ந்தால் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமையவே அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி போலீஸ் மா அதிபர் போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
ஊரடங்கு சட்டம் தொடர்பில் ஜனாதிபதியே தீர்மானிக்க முடியும் என்றும் போலீசாருக்கோ பாதுகாப்பு பிரிவினருக்கோ அது தொடர்பில் தீர்மானம் எடுக்க முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் நடவடிக்கை முடியும் வரை மனித உரிமை மீறல்களை கண்காணிப்பதற்காக விசேட நடமாடும் சேவையை ஆரம்பிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் நடவடிக்கைகள் முழுவதிலும் விரிவான மேற்பார்வையை உறுதி செய்யும் வகையில் பிராந்திய மனித உரிமை அலுவலகங்களால் இந்த முயற்சி ஒழுங்கமைக்கப்படும் என மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய தேர்தல் கடமைகளுக்காக ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு பஸ்கள் வழங்கப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
மாவட்ட தேர்தல் அலுவலகங்களினூடாக விடுக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு அமைய அந்த பஸ்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக அதன் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணஹன்ச தெரிவித்தார். மேலும் தேர்தல் தொடர்பான போலீஸ் பணிகளுக்காக நூற்றி எழுபத்தி ஐந்து பேருந்துகள் வழங்கப்பட உள்ளன. இதேவேளை வாக்களிப்பதற்காக கிராமங்களுக்கு செல்லும் மக்களின் வசதிக்காக நாளையும் நாளை மறுதினமும் விசேட தொலைதூர பஸ் சேவை ஒன்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
நாளை இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரின் கோரிக்கைக்கு அமைய கல்வி அமைச்சு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி பாடசாலை மீள ஆரம்பிக்கப்படும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைகள் தொடர்பான விசேட அறிக்கை ஒன்றை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாள் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை தொடர்பில் பரீட்சை திணைக்களம் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விசாரணைகள் நிறைவடைந்தவுடன் இது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என அந்த திணைக்களம் அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை புலமை பரிசில் பெற விண்ணப்பித்த மாணவர்களின் பெற்றோர்கள் குழுவும் இது தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். இந்நிலையில் புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்த விவகாரத்துடன் தொடர்புடைய மூவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் ரத்மலை திச கல்லூரியின் ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சை நிலையத்தில் பணிபுரிந்த மண்டப தலைவர் உட்பட மூவரின் சேவையை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் எஸ் எம் டபிள்யூ சமரகோன் என்று தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக மண்டப தலைவர் உள்ளிட்ட மூவரிடமும் மாகாண கல்வி திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்திருந்தது. இதன்படி அந்த பரீட்சை மண்டபத்தில் பணிபுரிந்த பரீட்சை நிலைய தலைவர், உதவி தலைவர் மற்றும் ஆசிரியர் ஒருவரின் சேவை இடைநிறுத்தப்பட்டு அவர்கள் மீது மேலதிக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தலுக்கு தடை விதிக்க யாழ் நீதிவான் நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண போலீஸ் பகுதிக்குட்பட்ட இடங்களில் தியாக தீபத்தின் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு தடை கோரி கடந்த வெள்ளிக்கிழமை போலீசார் மனு தாக்கல் செய்திருந்தனர். குறித்த மனு மீதான விசாரணை நேற்று புதன்கிழமை நடைபெற்ற போது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு புலி சின்னங்களை பயன்படுத்த தடை விதித்தே வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. அதில் இறந்தோரை நினைவேந்த நடத்த தடை விதிக்கப்படவில்லை. கடந்த பதிமூன்று வருடங்களாக நினைவேந்தல் நிகழ்வுகளை மக்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றனர். அது தொடர்பில் ஜனாதிபதியோ பாதுகாப்பு அமைச்சோ பாராளுமன்றமோ எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவ்வாறு இருக்க போலீசார் நினைவேந்தல் நிகழ்வுக்கு தடை கோருவது ஏற்புடையதல்ல என்ற மன்று நினைவேந்தலுக்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்தது. பொலன்னறுவை பக்கமூன பிரதேசத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரியும் ஐநூறு பணியாளர்கள் திடீர் சுகையினமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பக்கமூன போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. சுகையினமுற்ற பணியாளர்கள் பக்கமூன பிரதேச வைத்தியசாலையிலும் அத்தனகடவல வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த பணியாளர்கள் உணவு ஒவ்வாமை காரணமாக இவ்வாறு சுகையினமுற்றுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சுகையினமுற்றுள்ள பணியாளர்களில் உடல் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. குருநாகல் ரஸ்நாயக்கபுர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் முப்பது வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இனம் தெரியாத நபர்களால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இடம்பெற்ற நான்காவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இதுவாகும். மற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் ஹொகுவல, தங்காலை மற்றும் மிதிகம பிரதேசங்களில் இருந்து பதிவாகியுள்ளன. இதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ள நிலையில் இருவர் காயமடைந்துள்ளனர். கொடகவல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்வெலியாய பிரதேசத்தில் இரு நபர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் ஒருவர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக கொடகவல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று புதன்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. உடுகும்புர கபுகஸ்தென்ன பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். இரு நபர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறு எல்லை மீறியதில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலில் காயமடைந்தவர் கொடகவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து கொலை செய்யப்பட்டவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கொடகவல வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கொடகவல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாவல பிபில பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் வெடிபொருட்களுடன் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நாவல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று காலை இக்கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து ஐந்து டெட்டனேட்டர்கள், மூன்று வாட்டர் ஜெல் குச்சிகள் மற்றும் வயர் ரோல் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது மற்றும் அறுபத்தி ஐந்து வயதுடைய கட்டுகஸ்தோட்டை, கம்மலை, எலஹர மற்றும் உடலகவின்ன ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நாவல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.